ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம் பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். Thirumanthiram ஆறாம் தந்திரம். இந்த ஆறாம் தந்திரத்தில் குருவினுடைய மேன்மையை அல்லது குருவினுடைய முக்கியத்துவத்தை இங்கு எடுத்து கூறுகிறார் திருமூல நாயனார் சுவாமிகள். இந்த உலகின் உண்மை தத்துவத்தை அல்லது இறைவனுடைய உண்மையான தத்துவத்தை அறிந்து கொள்வதன் பொருட்டு இந்த ஆறாவது தந்திரத்தில் நமக்கு எடுத்து கூறுகிறார். குருவினுடைய உபதேசத்தை கேட்டு அறிந்து சிந்தித்து தெளிவதாலேயே ஒருவருக்கு ஞானமானது ஏற்படும். குருவினுடைய துணை இல்லாமல் எவர் ஒருவருக்கும் ஞானமானது ஏற்படாது. அது உலகியல் படிப்பாக இருந்தாலும் சரி, ஆன்மீக படிப்பாக இருந்தாலும் சரி, அதற்கு குருவினுடைய துணையானது மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது. ஆன்மாக்கள் மேன்மை பெற, அதாவது நம்முடைய ஜீவாத்மாக்கள் மேன்மை பெறு பெறுவதன் பொருட்டு இறைவன் தன்னை நாடியவருக்கு குருவினுடைய துணையோடு தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்றான், அல்லது அந்த இறைவனே தன்னை குருவாக காட்சியளிக்கின்றார். அந்த சிவனே குருவாக வந்து பசு பாசங்களை நீக்கி தன்னை நாடியவருக்கு தன்னையே அவன் அர்ப்பணிக்கின்றான், தன்னையே காட்டி அருள்கின்றான் என்று கூறுகிறார். ஒரு குருவானவர் எவராக இருக்க வேண்டும் என்ற சில லட்சணங்கள் இங்கு சொல்லப்படுகிறது. குருவுக்குரிய லட்சணங்கள். குருவானவர் தன்னை நாடிய சிஷ்யனுக்கு இந்த உலகில் இருக்கின்ற பேதங்களெல்லாம் அனித்தியமானவை, நிலையற்றவை என்ற உண்மையை உணர்த்தி பேத புத்தியை நீக்கி அபேத புத்தியை சிஷ்யனுக்கு புகட்ட வேண்டும். அவ்வாறாக பு புகட்டுகின்ற குருவானவர் அவரும் ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம், விஷயத்தை கேட்டவராகவும் அதிலேயே நிஷ்டை உடையவராக இருக்க வேண்டும். அவராக இருக்கும் பட்சத்தில் தான் அவர் உபதேசிப்பதற்கு தகுதி உடையவராக மாறுகின்றார்.
இதனையே வட சொல்லில் சில ஸ்லோகங்களும் காணப்படுகின்றன. குருவுக்குரிய லட்சணம்: குகார துவந்தகாரோவை ருகார தன் நிவர்த்தக அந்தகார நிரோதித்வாத் குரு ரித்யபிதீயதே. குகார அந்தகாரவை, நமது உள்ளத்தில் இருக்கின்ற அறியாமை என்ற அந்த அந்தகாரத்தை ருகாரக தன் நிவர்த்தக, அந்த அறியாமையை நீக்குகின்ற ஒரே குரு ரித்யபிதீயதே, குரு என்று சொல்லப்படுகிறது. நம்மிடம் இருக்கின்ற அறியாமையை நீக்குபவர் எவரோ அவரே குருவாக காணப்படுகிறார். இங்கு சொல்லப்படுவது இந்த உலகில் காணப்படுகின்ற அறியாமை, ப பசு பாசங்கள், பசு பாசத்தினை நீக்கி தன்னை விலக்கி காட்டுதல். மேலும் குரு லட்சணம் இங்கு சொல்லிய பிறகு சிஷ்யனுக்குரிய லட்சணமும் இங்கு சொல்லப்படுகிறது. சிஷ்யனும் உபதேசிப்பதற்கு, உபதேசத்தை கேட்பதற்கு உரிய தகுதி உடையவனாக இருக்க வேண்டும். மனப்பக்குவத்தை அடைந்தவனாக இருக்க வேண்டும். அவராக மனப்பக்குவம் எவனுக்கு ஏற்பட்டதோ அவனே இந்த உபதேசங்களை கேட்பதற்கு பொறுமையாக அமர்ந்து அவர் கூறுகின்ற விஷயங்களை கிரகித்து பிறகு சிந்தித்து தெளிவதற்கு ஏற்றவனாக இங்கு சொல்லப்படுகின்றான். அவராக பக்குவப்பட்ட சிஷ்யனே இங்கு தகுதி உடையவனாக ஆகின்றான். அவராக கேட் கேட்பதற்கு முடியாதவர்கள் சிஷ்யனாக இருக்க மாட்டார்கள். அப்போ கேட்பதற்கு அந்த உபதேசத்தை, குரு உபதேசிக்கின்ற உபதேசத்தை கேட்பதற்கு விருப்பமுடையவனாக இருக்க வேண்டும். இங்கு முதலாவது பாடலில் இந்த ஆறாம் அத்தியாயத்தில் குரு சிவகுரு தரிசனம் என்ற தலைப்பின் கீழ் சில விஷயங்களை எடுத்து கூறுகிறார் திருமூல நாயனார் சுவாமிகள். உள்ளத்தில் உள்ள சிவனை குருவாக காணுதல், மனதில் பக்தியை உண்டாக்கி பக்தி நெறி அறியாத மூர்க்கராக இரு இருக்கும் பட்சத்தில் அவருக்கு உபதேசமானது பயன்படாது. இப்போ மனதில் பக்தி நெறியை உண்டாக்கி பிறகு அவருடைய குருவினுடைய திருவடியை வணங்கி பிறகு ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தை மனதினில் எப்பொழுதும் சிந்தித்து கொண்டு அதனையே உச்சரித்து கொண்டு இருக்கும் பட்சத்தில் நமது மனதில் இருக்கின்ற அழுக்கான பொறாமை, கோபம், ஆசை என்ற இந்த ஆறு விதமான துர்குணங்கள் நீக்க பெற்று அவன் தூய்மையாக ஆகின்றான், மன தூய்மையை பெறுகின்றான். இந்த மன தூய்மையை பெற்ற பிறகு அவனுக்கு இந்த ஞானமானது எளிதில் விளங்குகிறது. சித்தம் இறையே சிவகுரு ஆமே என்று கூறுகிறார். எது உண்மை எது பொய் என்ற இந்த இரண்டு விதமான விஷயங்களை அலசி ஆராய்ந்து இந்த உலகில் காணப்படுகின்ற புகழ், பணம், பதவி எல்லாம் அனித்தியமானவே.
இவையெல்லாம் ஒரு காலத்தில் வரும், மற்றொரு காலத்தில் நம்மிடமிருந்து நீங்கிவிடும். ஆகவே இதன் இதனில் இருக்கின்ற இந்த சத்திய புத்தியை நீக்கி இறைவன் ஒருவனே சத்தியமானவன், அவனே நிரந்தரமானவன், அவனே ஆனந்தமானவன் என்ற அந்த புத்தியை பதிய வைக்கின்ற இத்தகைய செயலுக்கு உரியவர்தான் அந்த குரு. அத்தகைய குரு குருவானவர் நமக்கு உபதேசத்தை கூறுகிறார். ஆரம்பத்தில் நாம் இந்த உடலை நான் நான் என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றோம். அதற்கு காரணம் நம்மிடம் சிறு வயதில் முதலே இருக்கின்ற அந்த அகங்காரமானது நன்றாக வளர்கிறது. இந்த அகங்காரம் எளிதில் நாசம் அடைவதில்லை, அது மிகவும் தடித்து காணப்படுகிறது இந்த அகங்காரமானது. ஆகவே இந்த அகங்காரத்தினை, நான் என்ற அந்த அகங்காரத்தினையும் என்னுடையதே என்ற அந்த மமகாரத்தினை நீக்குவதுதான் இந்த ஆன்மீகத்தில் இருக்கின்ற முக்கிய பணி. அது அதன் பொருட்டு தான் இந்த ஆன்மீக படிப்பும் ஒருவருக்கு தேவைப்படுகிறது. எளிதில் இந்த அகங்காரத்தை நீக்க முடியாது. அதற்கு பணிவு தேவை, இறை பக்தி தேவை. இந்த பக்தியை முறையாக செய்யும் பொழுது நம்மிடம் இருக்கின்ற அந்த அகங்காரமானது காலப்போக்கில் குறைந்து அதுவே ஞானமாக நமக்கு வெளிப்படுகிறது. ஆக அந்த ஆசை என்ற அந்த மலம் மாயை நீங்கி இந்த ஆறாத குறையாத இந்த ஆசையை துன்பக்கடலில் இரு இருக்குமாறு செய்து விடுகிறது. இந்த ஆசையானது ஒரு மனிதனை எப்பொழுதும் துன்பத்திலே ஆழ்த்தி விடுகிறது. இது நிறைவே பெறாதது, முழுமை அடையாதது, மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருப்பது தான் ஆசை. இந்த மனமும் எப்பொழுதும் நிறைவே அடையாதது. எவ்வாறு நாம் மூன்று வேளை உண்டாலும் இந்த உடலானது திரும்ப திரும்ப பசி எடுத்து கொண்டே இருக்கிறதோ, அது மாதிரி இந்த மனமும் வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அதற்கு சரியான தீனியை நாம் அல்லது அறிவை நாம் கொடுக்கப்பட வேண்டும். அவ்வாறாக கொடுக்கும் பட்சத்தில் இந்த மனமானது சாந்தியை அடைகிறது. இந்த மாயா காரியமான இந்த உலகமானது எப்பொழுதும் மனதிற்கு நிம்மதியை தராது என்ற அறிவை நாம் பெற்று அதற்கு ஆதாரமாக இருக்கின்ற அந்த இறைவனுடைய தத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த குருவே சிவம் என கூறினன் நந்தி, குருவே சிவம் என்பது குறித்தோரார் குருவே சிவமாய் கோணமாய் நிற்கும். அந்த குருதான் சிவனா சிவனாகவும் தலைவனாகவும் நிற்கின்றான் என்று இந்த பாடலில் நமக்கு எடுத்து கூறுகிறார். குருவாகவும் இருந்து அவர் இந்த அறியாமையில் உழன்று கொண்டிருக்கின்ற அந்த மக்களை அவரே குருவாக வந்து அறிவென்னும் ஞானம் என்றும் என்ற அந்த ஒளியினை தந்து அவரே தலைவனாக இருந்து இந்த உயிர்களை காக்கின்றான் என்று கூறுகிறார் திருமூல நாயனார் சுவாமிகள். மீண்டும் அடுத்து அடுத்த பாடலை மற்ற வரும் நாட்களில் பார்த்து மகிழ்வோம். மூர்த்தியெல்லாம் வாடி எங்கள் மோனகுருவாடி அருள் வார்த்தை என்றும் வாடி அன்பர் வாடி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹரி ஓம்.